போறீங்க, உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா மூணு சூளை இருக்கு இல்லையா? அந்த காளியா கோயில், எல்லம்மன் கோயில், எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, இப்போ புண்ணியம்மன் இந்த எல்லையில் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட ஒரு சூளை இருக்குது, காளியம்மன்ட்ட ஒரு சூளை இருக்கும், அங்காளம்மன்ட்ட சூளை இருக்கும். இந்த எல்லையில் ஆண் தெய்வமாக இருந்தால் கருப்புசாமி, வீரகாரன், முனீஸ்வரர், முனியப்பசாமி, கருப்புசாமி, இந்த மாதிரி இருக்கிற தெய்வம் மூணு எலுமிச்சை பழத்தை எடுத்துங்க. உங்களுக்கு ஒரு பணம் நான் தரணும், ஒரு 1000 ரூபா நான் தரணும்னு நினச்சிங்களா, என்னோட பேர் இவர் கொடுக்கவே இல்லைன்னா அந்த எலுமிச்சை மரத்தில் அவரை பேர் சொல்லி, அப்பா நான் தெரியாமல் கொடுத்துட்டு அவர் கொடுக்க மாட்டேங்கிறான்னு சொல்லி உங்களோட சைடில் மூணு சூளை இருக்கு இல்லையா, அதில் அலைய இருக்கிற சூளத்தை அந்த எலுமிச்சை மரத்தை குத்திடணும். பணம் தரவருக்கு பணம் தர வேண்டிட்டு என்னோட பேரை சொல்லி அந்த எலுமிச்சை மரத்தை அந்த சைடில் இருக்கிற சூளத்தில் குத்துங்க. சாமி, எங்களுக்கு ஒரு நிறையா நாங்கள் ஒரு தொழில் முன்னேற்றம் செய்கிறோம், இல்லை தொழிலில் வரல, வீட்டில் வருமானம் போதுமானதெல்லாம் நடு சூளை இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு தீபம் வந்து அம்மன்ட்ட வச்சுட்டு அதுக்கடுத்து நடு சூலத்தில் உங்களோட கோரிக்கையை நினச்சி எலுமிச்சை மரத்தை குத்தலாம். அதே மாதிரி எதிரிங்க எனக்கு நிறைய பண்ணிகிட்டே இருக்கிறாங்க சாமி, இவங்கெல்லாம் எனக்கு டிஸ்டர்ப், நான் விலகி போயிட்டு இருந்தாலும் எனக்கு தொந்தரவு வருதுன்னா அந்த பக்கம் சைடு அலையில் இருக்கிற ஒரு எல்லையில் இருக்கிற எலுமிச்சை மரத்தை மூணு சோளத்தில் சைடில் ஒரு இதில் நீங்கள் ஏதோ ஒரு சைடில் இருக்கிற இதில் உங்களை நினச்சி ஒரு எதிரியாக இருந்தால் அவங்க பேர் சொல்லி அந்த சைடில் ஒரு எலுமிச்சை மரம் வச்சுட்டிங்கன்னா அந்த எதிரிங்க பிரச்சனையும் உங்களை நிவர்த்தி பண்ணிக்கும். இது எளிமையான ஒரு பரிகாரம். சரியாம்மா? சரியா தப்பா? புரியுதா புரியலையா? நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சுதாம்மா?